அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அப்பாடா, அடி வாங்கி 10 நாளைக்கு மேலே ஆச்சு. உடம்பு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஆமாம். ஆஹா, டேய் மறுபடியும் ஏன்டா இந்த ஹோட்டலுக்கு கூட்டி வந்தீங்க? இங்கே தான் கோச்சா எல்லாமே நல்லா இருக்கு. அதுக்குன்னு சும்மா சும்மா வாடா ஓசியில் திங்க முடியும்? ஆ வா கோச்சா, சமாளிச்சுக்கலாம். எப்படிடா சமாளிப்ப? அவன் வண்ட வண்டியாக திட்டுவானேடா. லிமிட்டா சாப்பிடலாம் கோச்சா. டேய், அவன் லிமிட்டாக சாப்பிட்டாலே அன்லிமிட்டடாக திட்டுறவன்டா. என்ன கோச்சா நீ, தவசி ஆளுங்களே உனக்கு பயந்துட்டு போயிருக்காங்க. இந்த ஹோட்டலில் உள்ளவங்க உனக்கு பயப்பட மாட்டாங்களா அப்படிங்கிற? சரி வா. ஆஹா, சப்ளையரை மாற்றவே மாட்டேங்கிறாங்களே ஐயா, அவனே தான் வர்றான். ஆமாம், தவசி ஆளுங்கள்ட்ட செம்மையாக உத வாங்கினியாமே. ஆஹா, வந்ததுமே ஐட்டம் என்ன இருக்குன்னு சொல்லாமல் அடி வாங்கினதை சொல்லி காட்டுறான் ஐயா. ம், நான் யாருன்னு தெரியாமல் என் மேலே கை வச்சிட்டானுங்க. நான் கோவை கோச்சான்னு தெரிஞ்சதும் அரண்டு போய் மன்னிப்பு கேட்டானுங்க. செமத்தியா அடிச்சு தானே உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காங்க. இப்போ அதுக்கு என்னையா பண்ண சொல்கிற? நீ யாரையுமே அடிக்க மாட்டேங்கிறியே. ப்ஷு, என்னடா நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவன் பேசிக்கிட்டே இருக்கான். அடித்தவனுங்களே அரண்டு போய் ஓடி இருக்கானுங்க. மரியாதையா அவனை இங்கேருந்து போக சொல்லுங்க. ஏன் உனக்கு வாய் இல்லையா? உன் வாயில நீ சொல்ல மாட்டியா? கோச்சா, என்னை பார்த்து கோவப்படு. எங்கே ஏன் கண்ணை பார்த்து கோவப்படு. ஆஹா, நம்ம வீக்னஸை நல்லா தெரிஞ்சு வச்சுட்டு நம்மக்கிட்டேயே விளையாடுறான் ஐயா. இவன்கிட்ட எந்த வாயாலையும் பேச முடியாது. என்ன கோச்சா, கோபம் வரலையா? இது வரைக்கும் நான் அடி கொடுக்குற ரவடியை தான் பார்த்துருக்கேன். ஆனால் அடி வாங்குற ரவடியை இப்போ தான் பார்க்குறேன். ஆஹா, ரொம்ப அசிங்கப்படுத்துகிறான் ஐயா. அங்கங்கே அடி வாங்கினது கூட வலிக்கலையா, ஆனால் இவன் பேசுறது அப்படி வலிக்குது. சரி கோச்சா, டிஃபன் என்ன வேணும்னு சொல்லி அனுப்புங்க. ப்ஷு, ப்ஷு. ஏன் கோச்சா என்ன அடிக்கிறீங்க? ஏண்டா அவன் என்னை எவ்வளோ டீப்பாக அசிங்கப்படுத்திட்டு இருக்கான், உங்களுக்கு டிஃபன் கேட்குதா? சரி சரி, அதான் உன்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன்ல, டிஃபன் என்ன வேணும்னு ஆர்டர் பண்ணு.
A few moments later.
ஏண்டா தவசி ஆளுங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்டதுனால இந்த கடையில் உள்ளவங்க பயப்படுவாங்கன்னு சொன்னேன். ஆனால் அவன் என்னையவே நக்கல் பண்ணிட்டு போகிறான். கொடு கோச்சா, இப்போ அதுவா முக்கியம்? டிஃபன்லாம் ஆர்டர் பண்ணியாச்சு, சூடாக வரும், சாப்பிடுங்க. டேய், எவ்வளோ நாளைக்கு தாண்டா என்ன அசிங்கப்படுத்தியே சாப்பிட்டுக்கிட்டு இருப்பீங்க? கோச்சா, அசிங்கம் அவமானம் இதெல்லாம் பார்த்தா வாழ முடியாது கோச்சா. டேய், இந்த கோச்சாவுக்குன்னு ஒரு பாலிசி இருக்குடா. அடி வாங்கி வாழ்ந்தாலும் அவமானப்படாமல் வாழணும்.
என்ன கொச்சா நீ அடி வாங்குறதே அவமானம் தானே கொச்சா? ஆஹா, நம்மளையே கலாய்க்கிறாங்களேயா. டேய் எல்லாரும் ஆர்டர் பண்ணினதோடு நிப்பாட்டிட்டு அப்படியே இப்போ கிளம்புறீங்க.
டேய், இடத்த காலி பண்ணுங்கடா. வேற கடையில் போய் டீ குடிச்சுக்கலாம். அப்பாடா.
ஏன் கொச்சா? நான் அவமானப்பட்டு நீங்கள் யாரும் சாப்பிட வேண்டாம், புரியுதா? என்னது வளைச்சு வளைச்சு ஆர்டர் பண்ணாங்க, இப்போ யாரையுமே காணோம். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.